அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குரங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் ஹேமந்தருது தனுர் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பனிரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று திரையோதசி, வளர்பிறை திரையோதசி காலையில் ஆறு முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதுர்தசி. மிருகசீரிஷம் நட்சத்திரம் பகல் மணி பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு. அதன் பின் திருவாதிரை. சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். பிராம நாம யோகம். கரஜீகரணம் புள்ளி பூஜ்ஜியம் ஒரு வினாடி தான் இருக்கு. அப்புறம் தைதுலகரணம், தைதுலகரணம் எடுத்துட்டோம்னா அது புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு வினாடி தான் இருக்குது. அப்புறம் கரஜீகரணம் இருபத்தெட்டு நாழிகை முப்பத்தி மூணு வினாடி இருக்குது. அதன் பின் வணிஜை கரணம். இன்றைக்கு பின்னிரவு எடுத்துட்டோம்னா நடராஜ அபிஷேகம். இன்றைய திதி பார்த்தோம்னா இந்த சதுர்தசி வந்து அவமாகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அது இந்த மாதிரி ஒரு ஒரு சில நாட்கள் நமக்கு இந்த மாதிரி அமையும். அகசு நாளைக்கு இருபத்தெட்டு முப்பத்தி நாலு, தியாஜ்யம் நாளைக்கு முப்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு. இன்றைய புண்ணிய திதி மார்கழி மாதம் வளர்பிறை சதுர்தசி. நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய தனுர்லக்ன இருப்பு நாழிகை பூஜ்ஜியம் வினாழிகை இருபத்தி ஆறு. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி எட்டு. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இது இன்றைய பஞ்சாங்க விசேஷ தினம். இன்றைக்கான கிரக நிலவரங்களை நாம பார்க்கலாம். ரிஷபராசியில குரு பகவான் வக்கரல்மையில், மிதுன ராசியில சந்திரன், கர்க்கடக ராசியில செவ்வாய் வக்கரல்மையில், கன்னியா ராசியில கேது, தனுர் ராசியில சூரியன் புதன், கும்பராசியில சுக்கிரன் சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்த மட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக, உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு விஷயத்துல இருந்து வந்த தேக்க நிலை, சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நமக்கு விலகும் அப்படின்னு நாம வந்து நம்பலாம். யோக பலன்கள் கிடைக்கும். நல்ல ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு பாக்கியம், அது எல்லாமே நமக்கு கிடைக்க போகுது. வரவேண்டிய பணபாக்கிகள்லாம் நமக்கு இன்றைக்கு வசூலாகும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் ஏற்படும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களும் இன்னைக்கு நீங்க ஒரு நல்ல முடிவுக்கு வருவீங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்டிருந்த பல காரியங்களிலும் இன்னைக்கு நல்லபடியா செஞ்சு முடிக்கிறீங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். திரிகோணப்படி பார்க்கும்போது ராசிநாதன் கூட கோச்சார சந்திர பகவான் இன்றைக்கு சம்பந்தப்படுற பெண்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இதெல்லாம் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் இன்னைக்கு நிச்சயமான முறையில் உங்களுக்கு விலகும். சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு நீங்கள் நீங்க பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்களெல்லாம் இன்னைக்கு நீங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியில சம்பந்தம்.
ராசியை ராசிநாதன் பார்த்துடுறார், தைரியாதிபதி சூரியன் பார்த்துடுறார். அற்புதமான ஒரு நாள். இன்றைக்கு ஒரு காரியத்தை நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஐயா நான் தொழில் சம்பந்தமான ஒரு காரியம் இன்னைக்கு ஆரம்பிக்கலான் இருக்கேன், லைசன்ஸ் வாங்கலாம், தைரியமாக வாங்குங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான அற்புதமான ஒரு நாள். பல வகையிலும் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம் இன்றைக்கு உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு புகழ் கௌரவம் இன்றைக்கு வந்து சேரும். புகழ் கௌரவம் கிடைக்கும். ஒரு நல்ல மாற்றத்திற்கான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை நீங்க பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்கள், சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த விசா சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக இன்றைக்கு சரியாயிடும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு இன்றைக்கு விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் ஒரு முன்னேற்ற பாதையில் இன்று நீங்கள் செல்வீர்கள். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு அபிவிருத்தி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஐந்தாம் இடம் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் சூரியன் ஐந்தாம் இடத்துல சுயசாரம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கோச்சார சந்திரன் பதினோராம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை பார்த்துடுறார். அனைத்து காரியங்களிலும் இன்றைக்கு வெற்றி. மனசுல இருக்கக்கூடிய ஒரு சஞ்சல நிலை, சங்கட நிலை எல்லாமே நமக்கு இன்று விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலுமே இருந்து வந்த தேக்க நிலை, குழப்ப நிலை அனைத்தும் விலகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு அனுகூலமாக இன்றைக்கு நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாளாக இன்றைய நாளானது நமக்கு அமைந்திருக்கிறது. பொதுவாக இன்றைய நாள் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.
கன்னியாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ராசியை குரு பார்க்குறார், நமக்கு நாலாம் இடத்துல சூரியன் புதன், ஏழாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல சந்திரன் சொல்லிட்டு அற்புதமான ஒரு நாள். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்ததான் நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஒரு நல்ல மாற்றங்கள் இன்று வந்து சேரும். தொழிலில் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான ஒரு நல்ல காலம் கனிந்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கேது விலகணும். கேது விலகினார்னா இன்னுமே உங்களுக்கு ரொம்ப திருப்தியான பலன்கள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். திரிகோணம் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. காற்று ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாளில் யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் ஏற்படும். மனசுக்குள்ள இருந்து வந்த சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். பல விதத்திலும் முன்னேற்ற பாதையில் இன்று நீங்கள் செல்வீர்கள். பொதுவாக இன்றைய நாளில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். முயற்சிகள் அனைத்துமே பலிதமாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் எல்லா காரியங்களிலுமே ஒரு தெளிவான முடிவுகள் இன்றைக்கு நீங்கள் எடுப்பீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் போயிட்டு. இன்றைய நாளை கொஞ்சம் கவனமாக நாம கடக்கணும். ஒரு வாக்கு கொடுக்கும்போது நம்மளால் முடிஞ்சதுனா மட்டும்தான் வாக்கு கொடுக்கணும். யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயமானாலும் எந்த ஒரு முயற்சி பண்ணினாலும் ரொம்ப கவனத்தோடு நாம் கையாள வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். ஒரு ஒரு திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு வெற்றியை கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் உங்கள் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலும் சிறிது கவனம் இன்று அவசியம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவுக்கு குறைவு இருக்காது, ஆனால் செலவுகள் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். தந்தையார் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நாள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் இன்று நமக்கு விலகும். பொதுவாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான தன்மை காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். ஆனால் மற்ற கிரகங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப வலிமையாக அமைஞ்சிருக்காங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். மங்கள காரியங்கள் அனைத்தும் உங்கள் மனம் போல் நல்லபடியாக நடைபெறும். எல்லா விஷயங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். பொதுவாக இன்றைய நாளில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் கவலை, பயம் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். திரிகோணம் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய உழைப்பினை மற்றவர்கள் மதிப்பார்கள். நம்ம செஞ்ச வேலைக்கேற்ற ஒரு நல்ல ஒரு கூலி, நல்ல ஒரு மரியாதை எல்லாமே நமக்கு கிடைக்கும். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இன்றைக்கு நீங்கள் பயன்படுத்தணும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட விலகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
மீனராசி அன்பர்கள், தடைபட்டு இருந்த காரியங்கள், அதிலும் எஸ்பிசியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், அதில் என்னென்ன தடங்கல்கள் இருக்கோ அந்த தடங்கல்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் விலகப் பெறுவீர்கள். தாயார், தாய் வழி உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தைரியத்தோட தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அணுக முடியும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் நமது சேனலுடன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை ஏதாவது டேட்ஸ் குறிக்கணும் என்றாலோ, இல்லை ஜாதகம் எழுதணும் என்றாலோ, பொதுவாக இந்த வெளிநாட்டில் பிறந்தவங்களுக்கு ஜாதகம் எழுதுறதுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமாக இருக்கும். நோட்டு போட்டு எழுதி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் அந்த மாதிரியான ஜாதகம் எழுதணும் என்றாலும் நீங்கள் கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை என்னால் எடுக்க முடியலன்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை இமெயில் பண்ணலாம். நான் உங்களுக்கு திருப்பியும் தொடர்பு கொள்கிறேன். பொதுவாக கட்டணம் என்பது அவங்கவுங்க விருப்பம்தான். நம்ம முதல்ல வாங்குறது இல்லை, அது வந்து முறை கிடையாது. ஸோ ஒரு ஜாதகம் பார்க்கணும்னா ஜாதகம் பார்த்ததுக்கு பிறகு கட்டணம் வாங்குவது தான் முறை. நன்றி, வணக்கம்.